ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னா ஆத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர் ஆனைவாரி முட்டாள் ஃபால்ஸுங்க. நீங்கள் குற்றாலம் போகிறத விட அதுக்குண்டான எல்லா நீர்வீழ்ச்சியுமே இங்கேயே இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சேலத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் தாங்க. ஆத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர் நீங்கள் பைபாஸ் முன்னாடியே கட் ஆகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மெயின் ரோட்லேயே முருகன் கோயில் இருக்குங்க. அந்த முருகன் கோயிலை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து இந்த ஆனைவாரி முட்டாள் ஃபால்ஸ் வந்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்க்கு 50 ரூபாயும் சின்னவங்களுக்கு 20 ரூபாயும் இங்கே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குங்க. அந்த பார்க்குக்கு வந்து உள்ளே வந்து வந்து பார்த்திங்கன்னா டூ வீலருக்கு 20 ரூபாயும் காருக்கு 50 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பார்க் வரலும் வந்துட்டு இங்கேருந்து வண்டியை நிறுத்திட்டு ஒரு கிலோமீட்ரு மலை ஹீல்ஸ் ஏறினீங்கன்னா தாங்க அந்த நீர்வீழ்ச்சியை அடையணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வந்த டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக மழை இல்லாத காலங்களில் வந்திருந்தோம். ஆனால் அந்தளவுக்கு தண்ணி இல்லை. ஆனால் நீங்கள் மழை இருக்கிற காலங்களில் வந்தீங்கன்னா தண்ணி பயங்கரமாக இருக்குங்க. நம்ம பெரிய பட்ஜெட்டுனா குற்றாலம் தாங்க. ஆனால் நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்னு பார்த்திங்கன்னா இந்த இடங்க. நாங்கள் வந்த டைமில் வந்து மழை இல்லை, இருந்தாலும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்தது. ஆனால் இந்த மழைக்காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி பயங்கரமாக வரும். அந்தளவுக்கு இந்த இடம் இருக்குங்க. இந்த மலையை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய குரங்குகள் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப மிக எழில்மிக தோற்றங்கள் இருக்குங்க. அதே மாதிரி இங்கே உடைகள் மாற்றுவதற்கும் இங்கே தனி அறைகள்லாம் இங்கே அவங்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் வீட்டில் ஏதாவது சாப்பாடு தின்பண்டங்கள் ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா இங்கே தனியாக இதுக்குன்னே ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் குழந்தைகள் விளையாடக்கூடிய அத்தனை வசதிகளும் இங்கே ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் போட்டு, இப்படி ஏராளமான சிம்பிளான சிறிய செலவில் நீங்கள் இங்கே வரணுன்னா கண்டிப்பாக வாங்க. தயவுசெய்து இந்த நிகழ்ச்சி பற்றி ஏதாவது இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.